நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான தக்காளி chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பத்து பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். ஆறு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. கூடவே இந்த தக்காளியும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக அப்படி சேர்த்துருங்க. இப்போ அடுப்பத்தை வந்து மீடியமான அளவில் வச்சுட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ நம்ம மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம். தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் இறங்கியிருக்கு பாருங்க. மேலே இருக்க தோல் வந்து அப்படியே உறிஞ்சி வருது பாருங்க. இதை போல் வந்து தனியாக எடுத்துடணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு மேலே இருக்க தோல் வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ வந்து நீங்கள் மத்து வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கரண்டி வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை இதை போல் உங்ககிட்ட இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மசிய வச்சுருங்க. கரண்டியில் கூட நல்லா மசிஞ்சிடும் பாருங்கள். கரண்டியில் கூட நீங்கள் இதே போல் நல்லா மசிய வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பொடியை நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் அப்படியே சேர்த்துருங்க. ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன கொத்தமல்லி, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், உப்பு தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்கம்மா. தண்ணி சேர்க்காதீங்க, தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். இந்த தக்காளி chutney ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியமான தீயில வச்சு நல்லா வந்து கலந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு மூணு நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடணும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி பாருங்கள். தண்ணியே சேர்க்கலை, வெறும் தக்காளியோட தண்ணி தான். இப்போ இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து விட்டுடலாம், நம்மளோட விருப்பம் தான். இதையும் சேர்த்து இறக்குற டைமில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தக்காளி chutney ரெடி. இந்த chutney நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இட்லி தோசை சப்பாத்தி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு டேஸ்டான chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, கூடவே ஒரு அஞ்சு பீஸ் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா, சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, உப்பு தேவையான அளவு. ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துருங்க. இது கூடவே அரை லெமன் ஜூஸ். இதுக்கு வந்து தேங்காய் தேவைப்படாது, சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே நல்லாயிருக்கும் chutney. உங்களுக்கு சப்போஸ் தேங்காய் தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு பீஸ் நீங்கள் தேங்காய் வச்சுக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ ஒரு கப்பில் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தேவையான அளவு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், வெறும் சில்லி பவுடர், இதை சேர்த்து தாளிப்பு போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் விட்டுடலாம். மிளகாய் தூள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். அந்த எண்ணெய் சூடே போதும். இப்போ வந்து இதை சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்பவே டேஸ்டான ரொம்ப ஈஸியாக இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான chutney ரெடி.
இந்த வெங்காய chutney வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அதே போல் இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்கம்மா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பத்து காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ வெது வெதுப்பான சுடுதண்ணியில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வைக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா செவந்து வரணும். இந்த டைமில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கூடவே நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாமா. பூண்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கூடவே இந்த டைம் மூணு பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கி வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வரணும். பாருங்க, நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். இப்போ வந்து இது நம்ம வெங்காயத்தில் சேர்த்துடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்காதீங்க. புளி சேர்த்து லைட்டாக பரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், இது போதும். கொஞ்ச நேரம் ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அதே கடாய் வச்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக கிளறி விட்டுருங்க. கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்கம்மா, நல்லா திக்காவே சேர்த்துருங்க. chutney சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். உப்பு வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்கம்மா. நல்லா ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கலர் வந்து நல்லா டார்க் கலராக மாறும். அது வரல நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்க, பார்க்கறதுக்கு chutney எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இதை போல் வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி தோசையோட வச்சு சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்டான வெங்காய chutney ரெடி.
இப்போ பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா பொன்னிறமாக வரணும். அது வரல நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் இந்த அளவுக்கு வந்து கலர் மாறணும். இந்த டைமில் நான் வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் நான் வந்து ஒரு எட்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன பச்சை மிளகா தான், அதனால் வந்து எட்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இல்லை கூடுதலாக வேணும்னா ரெண்டு கூடுதலாக வச்சுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஒரு பத்து இலைக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி கூடுதலாக சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த chutney வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாம் ஃப்ரிட்ஜில். பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லியும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். புதினா கொத்தமல்லி வதங்கினதும் ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. கொஞ்சமாக புளி, உங்களுக்கு வந்து புளி இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். கூடவே ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து சூடு ஏற்றினா போதும், ரொம்ப நேரம் கிடையாது. இந்த அளவுக்கு பெரட்டி விட்டால் போதும். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் வந்து நல்லா ஆறிருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னே ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு அரை அரைச்சிட்டு தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பாருங்க, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அதில் ஒரு அஞ்சு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணது, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு சிட்டுக்கு அளவு பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்து தாளிப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாம்மா, ஒரு சூப்பரான chutney ரெடி.
இது செஞ்சு நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டா ஒரு மூணு நாளைக்கு அப்படியே வச்சிருந்து வச்சிருந்து சாப்பிட்லாம். எந்த chutney இல்லைன்னா அந்த chutney எடுத்துக்கலாம்.
இப்போ மிக்சி ஜார் வச்சுக்கலாம். ஒரு பத்து காஞ்ச மிளகா, ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு திருகுன தேங்காய், ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸு புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாமா? இப்போ பேன் வச்சுக்கலாமா?
பேன் நல்லா சூடானதும் இந்த chutney வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இப்போ ஒரு ஒன்றரை குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த chutney க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக தான் ஆகும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். அதே போல் கடுகு வந்து நல்லா பொரியணும். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சிட்டிக்கு அளவு பெருங்காயம், தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த chutney வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிருக்கணுமா. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க chutney யை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரு கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கம்மா, மிக்சி ஜார் கழுவி சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. குறைச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். ம் எவ்வளோ கம கமன்னு வாசனையாக இருக்குது பாருங்கள் chutney. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நமக்கு வந்து chutney தனியாக எண்ணெய் தனியாக திரிஞ்சிருக்கு பாருங்கள். இதிலே தெரிஞ்சுக்கலாம் chutney நல்லா கொதிச்சிருக்குன்ட்டு. இந்த டைமில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்மா. மூடி வச்சுடுங்க ரெண்டு நிமிஷம். பாருங்கம்மா, ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், chutney வந்து நல்லா திக்காயிடுச்சு. அதே போல் வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு பாருங்கள். அவ்வளோதாம்மா, ரொம்பவே டேஸ்டான ஒரு காரசாரமான கார chutney ரெடி.
சூடான இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சின்ன வெங்காயம் வேர்க்கடலையை வச்சு ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா.
இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வர டைமில் நான் வந்து நூறு கிராம் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்துட்டு கடைசியாக சேர்த்தா போதும். நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கிறதுனால ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்றேன். ஏன்னா இதுவும் கூடவே செவந்து வரணும். இது மூணும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துங்கம்மா. பாருங்கம்மா, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த டைமில் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பல்லு பூண்டு, கொஞ்சமாக புளி, இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கினா போதும். கடைசியாக இறக்குற டைமில் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம். இதை வந்து ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக வதக்கினாலே போதும். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சுட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை அரைச்சி எடுத்துட்டு இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. இதுக்கு மேலே வந்து தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா கலந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாமா. இப்போ தாளிப்பு போட ஒரு குட்டி கடாய் வச்சுக்கலாமா. அந்த கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க.
ரெண்டு சிட்டிக்கு அளவு பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும். இப்போ நம்ம chutney யில் தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாம்மா, சூடான இட்லி தோசைக்கு நல்ல ஒரு டேஸ்டான chutney ரெடி.